பிரார்த்தனைகள் ஆரம்பிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ரயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி. ஓம் அஜானதிமிரஞ்சஸ்ய ஜானாஞ்சனசலாக்கயே சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. ஸ்ரீசைதன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மய்யம் ததாதி சோபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாகரஜாதம் சகன ரகுநாதான்விதம் தாம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம் கிருஷ்ண சைத்தன்யதேவம் ஸ்ரீராதா கிருஷ்ணபாதான் சகன லலிதா ஸ்ரீ விசாகான்விதம் ச. ஏ கிருஷ்ணா கருணா சிந்து தினபந்தோ ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதாகாந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சாகல்பதர்பஸ்ய கிருபா சிந்துभ्येव च பதிதானாं பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி விகாச சுவாமினிதி நாமினே. நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பாகவத பிரார்த்தனை. சர்வசாஸ்திராத்வி பீயூஷா சர்வவேதைக்க சத்பலா சர்வசித்தாந்த ரத்னாட்ய சர்வலோகைக்க திருக்பிருதா சர்வபாகவத பிராண ஸ்ரீமத் பாகவத பிரபோ கலிதந்தோதித்தாதித்ய ஸ்ரீகிருஷ்ண பரிவர்த்தித பரமானந்த பாட்டாய பிரேமவக்ஷாட்சராய தே சர்வதா சர்வசேவியாய ஸ்ரீகிருஷ்ணாய நமோஸ்துமே. மதேக பந்தோ மத்சங்கின் மத்குரோ மன்மகாதன மன்னிஸ்தாரக மத்பாக்ய மதானந்த நமோஸ்துதே. அசாது சாது ததாயின் அதினோச்சதா கரா ஆனா முஞ்ச கதாச்சின் மாம் பிரேம்னா ஹிருத் கண்டயோஸ்புரா. மொழிபெயர்ப்பு. ஓ எல்லா வேத இலக்கியங்களிலிருந்தும் கடைந்தெடுக்கப்பட்ட அமிர்தமே, வேதங்களின் மிக முக்கியமான ஆன்மீக பழமே, எல்லா தத்துவங்களின் முடிவுகளான ஆபரணங்களை கொண்டவரே, உலக மக்களுக்கு ஆன்மீக பார்வையை கொடுப்பவர் மற்றும் வைஷ்ணவர்களின் உயிர் மூச்சாக விளங்குபவரே, பகவானே, நீர் கலியுகத்தின் இருளை போக்குவதற்காக உதித்த சூரியன். உண்மையில் நீர் எங்களிடம் திரும்பி வந்த கிருஷ்ணர். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, உங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள்.
உங்களை படிப்பவர்கள் உன்னத ஆனந்தத்தை அடைவார்கள். ஏனெனில் நீங்கள் அவர்களுக்கு தூய பக்தி தொண்டை பொழிகின்றீர்கள். நீங்கள் பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாக இருப்பதால் அனைவரும் உங்களுக்கு தொண்டு புரிய வேண்டும். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, ஓ என்னுடைய ஒரே நண்பரே, என்னுடன் இருப்பவரே, என்னுடைய ஆசிரியரே, என்னுடைய மிகப்பெரிய சொத்துமாகவும் என்னை விடுவிப்பவருமாகவும் இருப்பவரே, என்னுடைய மரியாதை கலந்த வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, புனிதமற்றவருக்கும் புனிதத்தை வழங்குபவரே, மிகவும் வீழ்ச்சி அடைந்தவர்களை உயர்த்துபவரே, என்னை எப்பொழுதும் கைவிட வேண்டாம். கிருஷ்ணருக்கான தூய பக்தி தொண்டுடன் எப்பொழுதும் என்னுடைய இதயத்திலும் தொண்டையிலும் தோன்றுவீராக. ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். நம்ம போன வாரம் சாம்பனின் திருமணம் பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டம் அத்தியாயம் 68 சாம்பனின் திருமணம் படிச்சு முடிச்சோம். அதனுடைய கேள்வி பதில்களை பார்த்துட்டு கடைசி அத்தியாயம் 69வது அத்தியாயம் மூன்றாவது பகுதியில அதை படிச்சு முடிச்சிடலாம் இன்னைக்கு. முதல் கேள்வி, சாம்பன்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சரி, சாம்பன் யார்? அவனுக்கு அந்த பெயர் ஏன் வந்தது? சொல்லுங்க.
ஹரேஷ்ண மாதாஜி. சாம்பன் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அவர் முக்கிய மனைவிகளில் ஒருத்தியான ஜாம்பவதிக்கு பிறந்த மகன் சாம்பன். அவர் எப்பொழுதும் தாயின் அருகிலே இருந்ததால் அவருக்கு இந்த பெயர் சூட்டப்பட்டது. ஹரேஷ்ண.
நன்றி, சரியா சொன்னீங்க. ரெண்டாவது கேள்வி, குரு வம்சத்தின் முதியவர் யார்? அவர் அனுமதியுடன் சாம்பனை தாக்க யாரெல்லாம் புறப்பட்டனர்? சாம்பனை காப்பாற்ற யாரெல்லாம் புறப்பட்டனர்?
பீஷ்மர் மாதாஜி, கர்ணன், சலன், யக்ஞேசன் மற்றும் சுயோதனன் அவ்வளவு தாக்க புறப்பட்டனர் மாதாஜி.
ம், சொல்லுங்க. சரியா சொன்னீங்க. கர்ணன், சலன், பூசி, யக்ஞகேது, சுயோதனன் அவங்கெல்லாம் வந்து கிளம்பி போனாங்க சாம்பனை தாக்குவதற்கு. இதை சொன்னது வந்து பீஷ்மர் தான். போய் பிடிங்க அவனை, ஆனா அவனை வந்து கொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார். ஏன்னா மாப்பிள்ளை ஆயிட்டானே, கொல்லக்கூடாது, அவனை வந்து நம்ம வந்து கைப்பற்ற வேண்டும்னு சொல்றார். அச்சிந்தியார்ப என்ற சொல்லின் பொருள் கூறுக. அச்சிந்தியார்ப சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சொல்லுங்க.
அசிந்தியார்ப என்னும் சொல்லுக்கு பின்வருமாறு கிருஷ்ண புத்தகத்தில் பிரபுபாதா கருத்துரைக்கிறார். யது வம்சத்தின் பெருமைக்குரிய மகனான சாம்பன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மகன் என்ற முறையில் நினைத்தற்கரிய சக்திகளை பெற்றிருந்தார். அதனால் அசிந்தியார்ப
அச்சிந்தியார்ப என்று சொன்னார். நன்றி. அடுத்த கேள்வி, எதிரிகள் ஏன் சாம்பனை பாராட்டினர்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சாந்தமணி.
நான் சொல்றேன் மாதாஜி.
சாந்தாமணி மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வீர பராக்கிரமசாலியான சாம்பன் தன் அற்புத வில்லில் நாணேற்றி கர்ணன் முதலான 6 வீரர்களை அம்புகளால் தாக்கினார். அவர் 6 தேர்களையும் அத்தனை அம்புகளால் துளைத்தார். வெவ்வேறு தேர்களைச் சேர்ந்த 4 குதிரைகளை 4 அம்புகளால் துளைத்தார். மேலும் ஒவ்வொரு சாரதியையும் ஒவ்வொரு அம்பினால் தாக்கினார். அதுபோலவே மகாரதிகளான அச்சிறந்த வில்லாளிகளையும் அவர் தாக்கினார். சாம்பனின் இந்த வீரதீர செயலை எதிரி வீரர்கள் பாராட்டினர். ஹரே கிருஷ்ணா.
ஒரு சின்ன பையன் தானே, ஒரு சின்ன பொடியன் வந்து இப்படி எதிரிகளை பெரிய பெரிய மகாரதிகள்லாம் நிக்கிறாங்க. அப்போ அவ்வளோ பேரையும் அவன் சமாளிக்கிறான். அதனால எதிரிகளே பாராட்டுறாங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி. அடுத்த கேள்வி, ஸ்ரீ பலராமர் அஸ்தினாபுரத்திற்கு யாருடன் சென்றார்? பலராமர் அஸ்தினாபுரத்திற்கு யாருடன் சென்றார்? கனிமொழி சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கவசம் அணிந்து போருக்கு புறப்பட்ட விஷ்ணு வீரர்களின் கோபத்தை பகவான் பலராமர் சாந்தப்படுத்தினார். சண்டை சச்சரவுகள் கலியுகத்துல வேண்டாம், தூய்மைப்படுத்துறதுக்காக அவதரிச்ச பகவான் சண்டை சச்சரவுகளை விரும்பல. விஷ்ணுகளுக்கு இடையில் போர் மூழ்வதை விரும்பவில்லை. அவர் வந்து பிராமணர்களையும் குடும்பத்துல முதியவர்களும் கூட்டிட்டு சூரியனை போல பிரகாசமாக தேரில் அஸ்தினாபுரத்திற்கு சென்றார் மாதாஜி.
அப்ப வந்து
ஆளும் கிரகங்கள் சூழப்பட்ட சந்திரன் போல காணப்பட்டாருன்னு இருந்தாங்க. அது புரியல மாதாஜி, அது எப்படி மாதாஜி ஆளும் கிரகங்கள் சூழப்பட்ட சந்திரன் போல காணப்பட்டார்?
கிரகங்கள்னா நவகிரகம் இருக்குல்ல, நவகிரகங்கள்லாம் இருக்கு. அதுல வந்து இப்ப சந்திரன் வந்து நல்லா ஜொலிக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? சந்திரன் எவ்வளவு அழகா, நிலா எப்படி இருக்கு, ஷைனிங்கா இருக்குல்ல. மற்ற கிரகம்லாம் நார்மல் தானே. அப்ப அந்த சந்திரனை சுத்தி கிரகங்கள் இருந்த மாதிரி இவர் சந்திரமா இருந்தார். சில நேரத்துல பகவானை வந்து சூரியனோட ஒப்பிடுவாங்க, சில நேரத்துல சந்திரனோட ஒப்பிடுவாங்க. புரியுதா? அப்ப சந்திரன் அந்த ஷைனிங் நல்லா இருக்கும். மற்ற கிரகங்கள்லாம் இருக்கு, ஆனா இது மாதிரி ஷைனிங் இருக்காது. சந்திரன் மாதிரி ஒரு ஷைனிங் வந்து இருக்க மாட்டாங்க. அதனால அப்படி சொல்றாங்க. இதுல நீங்க வந்து அப்படி பதில் சொல்ற வேகத்துல கலியுகத்துலன்னு சொல்லிட்டீங்க. கலியுகத்துல சண்டை சச்சரவு அப்படின்ட்டீங்க. இது கலியுகமே கிடையாது. இந்த லீலை நடந்தது எந்த யுகம்? கனிமொழி.
துவாபர யுகம். துவாபர யுகம்.
துவாபர யுகம். அதனால கலியுகம் இங்க வராது. நன்றி.
இங்கே கலியுகத்தின் தூய்மைப்படுத்தும் பகவான் போட்டிருக்கு மாதாஜி புக்குல.
ஆஹா, கலியுகத்தை தூய்மைப்படுத்தும் பகவான். ஓகே,
பகவான் அப்படின்னு இந்த இடத்துல போட்டிருக்குது, அதனால
நான் நினைச்சேன் நீங்க கலியுகத்தில்னு சொன்ன மாதிரி நினைச்சேன். இருக்கலாம். எல்லா
சண்டை சச்சரவுகள் நிறைந்த கலியுகத்தை தூய்மைப்படுத்தும் பகவான்.
ஆஹா, Very good, very good.
அப்படின்னு போட்டிருக்கு.
Okay okay, நன்றி. அடுத்த கேள்வி, கௌரவர்களின் நோக்கத்தை அறிய யார் தூதுவராக அனுப்பப்பட்டார்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
மோகினி ரூபா.
உத்தவர் அனுப்பப்பட்டார் மாதாஜி.
உத்தவர் அனுப்பப்பட்டார். ஏற்கனவே அவர் ஒரு முறை தூதுவரா போனார். எங்க போனார் உத்தவர்? எங்கேயோ தூதுவரா போனார், ஞாபகம் இருக்கா?
கோபியர்களுக்கு மாதாஜி.
கோபியர்களுக்கு அவர் வந்து தூதுவரா போனார். அதனால இங்க மீண்டும் வந்து கௌரவர்களுக்கு சொல்றதுக்காக தூதுவராக போறார். ஏழாவது கேள்வி, உத்தவர் அஸ்தினாபுர சபையில் யாருக்கு தன் மரியாதையை செலுத்தினார்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
மாதாஜி.
மங்கள பாவினி.
ஹரே கிருஷ்ணா. உத்தவர் அம்பினி புத்திரர், அதாவது திருதராஷ்டிரர், பீஷ்மர், துரோணர், பாலிகர் மற்றும் துரியோதன் ஆகியோருக்கும் தகுந்த மரியாதைகளை அளித்தார்.
இந்த பாலிகர்ன்றவர் யாருன்னு தெரியுமா? யாருக்கா?
பாலிகர் தெரியும் மாதாஜி.
தெரியல மாதாஜி.
பாலிகர்ன்றவர் வந்து சாந்தனு ஞாபகம் இருக்கா? சாந்தனு யாரு?
சந்தனு மகாராஜர் பீஷ்மரோட அப்பா.
பீஷ்மர்.
அவருடைய அண்ணன் பாலிகர். அவர் இருந்திருக்கிறாரு. சாந்தனு இங்க இல்ல. சாந்தனு சத்தியவதியும் வந்து காட்டுக்கு போயிடுறாங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டு. இங்க வந்து சாந்தனுடைய அண்ணன் தான் பாலிகர் அப்படின்னு சொல்றாங்க.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா, நன்றி. அடுத்தது எட்டாவது கேள்வி, பகவான் பலராமரின் வருகையை கேள்விப்பட்ட திருதராஷ்டிரரும் துரியோதனனும் ஏன் மகிழ்ச்சி அடைந்தனர்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சொல்லுங்க.
குருவம்ச தலைவர்கள் முக்கியமாக திருதராஷ்டிரரும் துரியோதனனும் பெருமகிழ்ச்சி அடைந்தார். ஏனெனில் பகவான் பலராமர் தங்கள் குடும்பத்தின் நலனை பெரிதும் விரும்புவர் என்பதை அவர்கள் நன்கு அறிந்திருந்தனர். செய்தியை கேட்டதும் அவர்கள் அறிந்திருந்தனர். செய்தியை கேட்டதும் அவர்களது மகிழ்ச்சி கட்டுக்கடங்கவில்லை. ஹரே கிருஷ்ணா.
திருதராஷ்டிரனும் சரி துரியோதனனும் சரி பேருக்கும் பலராமர் வந்து அன்பா இருந்தார்.
பலராமர்
துரியோதனனுக்கு தானே அவருக்கு அதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு, அன்பா இருந்தார். அதனால துரியோதனனுக்கு அவரை பிடிக்கும். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, உக்ரசேன மன்னனின் ஆணை யாது? உக்ரசேனர் ஏதோ ஆணையிட்டு இருக்கிறார். உக்ரசேன மன்னரின் ஆணை யாது?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
நீங்க தான் இப்ப பதில் சொன்னீங்க. வனஜா, வனஜா பதில் சொல்லிட்டீங்க. பதில் சொல்லிட்டீங்க. பதில் சொல்லாத ரேவதி சொல்லுங்க. ரேவதி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. கௌரவர்கள் உடனடியாக சாம்பனை கொண்டு வந்து பகவான் பலராமரிடம் ஒப்படைத்து விட வேண்டும் என்று உக்ரசேன மன்னர் இங்கு சுட்டிக்காட்டுகிறார் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
நன்றி. ஹரே கிருஷ்ணா.
உடனே சாம்பனை வந்து காப்பாத்தி கௌரவர்களுக்கு சொல்றார், எங்க பேரனை விட்டுடுங்க, கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது உக்ரசேன மன்னர் சொல்றாரு. இப்ப வாக்குவாதம் சண்டையெல்லாம் ஆக ஆரம்பிக்க போகுது. 10வது கேள்வி, காலகத்தியா துரத்தியா பொருள் கூறுக. காலகத்தியா துரத்தியா பதில் சொல்லாத பக்தர்கள் வாங்க.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சொல்லுங்க.
பிரணாம்ஸ் மாதாஜி.
பிரணாம், சொல்லுங்க.
பொறுமையிழந்த கௌரவர்கள் காலகத்தியா துரத்தியா வெல்ல முடியாத காலத்தின் வேகம் என்ற சொற்களால் துவங்க போகும் தருவாயிலுள்ள இழிவடைந்த கலியுகத்தை குறிப்பிடுகின்றனர்.
வெல்ல முடியாத காலம் வந்து ரொம்ப வேகமானது. அதான் கால கத்தியா துரத்தியா. துரத்தியானா மமமாயா துரத்தியான்னு பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றாருல, துரத்தியான்னு ரொம்ப கஷ்டம், வெல்ல முடியாது. காலத்தையும் நம்மால வெல்ல முடியாது. 11வது கேள்வி, கௌரவர்கள் எதை பற்றி பாராமுகமாக இருந்தனர் என்று கூறுகின்றனர்? கௌரவர்கள் எதை பற்றி பாராமுகமாக இருந்தனர் என்று கூறுகின்றனர்?
மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
நீங்க சொல்லிட்டீங்கல்ல பதில்?
இல்ல மாதாஜி, இதான் ஃபர்ஸ்ட்.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
நாம் பாராமுகமாக இருந்ததுனாலே அவர்களால் இந்த வெண்மர சாமர விசிறிகளையும் சங்கையும் வெண்கொடையையும் அரியாசனத்தையும் மற்றும் அரச கட்டிலையும் அணிவிக்க முடிந்தது.
அதாவது ஒரு கர்வமா பேசுறாங்க இவங்க, என்னவோ அவங்களுக்கு பிச்சை போட்ட மாதிரி, இவங்களால அவங்க வாழற மாதிரி கர்வமா. சில நேரங்கள்ல இந்த உறவினர்கள்லாம் அப்படிதான் பேசுவாங்க, அது ஒரு கர்வம். அடுத்த கேள்வி, 12வது கேள்வி, கௌரவர்கள் யாதவர்களை ஏசும்போது பயன்படுத்திய 2 கொடிய உதாரணங்களை கூறுக. 2 கொடிய உதாரணங்கள் சொல்லியிருக்காங்க, அது யாரு கண்டுபிடிச்சீங்க?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சொல்லுங்க.
பாலூட்டி வளர்த்த விஷப்பாம்புகளைப் போல இந்த ராஜ சின்னங்களை கொடுத்தவர்களுக்கே இப்பொழுது தொல்லை விளைவிக்கும் யாதவர்களுக்கு இவற்றை உபயோகிக்க இனிமேல் அனுமதிக்க கூடாதுங்கிற வார்த்தைங்க. நம்முடைய கருணையினால் செழிப்படைந்த இந்த யாதவர்கள் இப்பொழுது வெட்கத்தியலாம் எனது நமக்கே கட்டளையிட துணிந்தனர்.
இல்ல, ஒரு சிங்கத்தின் இரைக்கு ஒரு ஆட்டுக்குட்டி உரிமை கொண்டாடுவது போல. இது வந்து 28வது ஸ்லோகத்துல இருக்கு.
ஆமாங்க, பீஷ்மர்.
ஒரு சிங்கத்தின் இரைக்கு ஒரு ஆட்டுக்குட்டி உரிமை கொண்டாடியது போல அப்படின்னு. இதெல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தைகள். அவ்வளோ பெரிய வார்த்தைகளை சொல்றதுக்கு தைரியம் வேணும். அதனாலதான் பலராமர் பதம் பார்த்துடுறாரு.
அடுத்து 13வது கேள்வி. பகவான் பலராமர் கௌரவர்களை எப்படி அமைதியாக்க முடியும் என்று கூறினார்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் பலராமர் கூறினார், இந்த அயோக்கியர்களின் பல செருக்குகள் இவர்களை திமிர் பிடித்தவர்களாக செய்திருப்பதால் இவர்கள் அமைதியை விரும்பவில்லை என்பது தெளிவாகிறது. எனவே மிருகங்கள் தடியால் தண்டிக்கப்படுவது போல் தண்டிக்கப்பட்டு இவர்கள் அமைதி அடையட்டும். ஹரே கிருஷ்ணா.
ஒரு பழமொழி இருக்குது, கோல் எடுத்தா குரங்காடும், இந்த மாதிரி மிருகங்களை அடிக்கிற மாதிரி அடிச்சு இவங்களை சரியா வழி கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா இருந்தார் பலராமர். எப்பவும் பலராமர் கருணையா தான் இருந்தார் கௌரவர்களிடம். இப்ப அடங்க மாட்டேன்றாங்கன்னு தெரிஞ்சவொடனே இருக்கலாம், தடி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். 14வது கேள்வி. பகவான் பலராமரின் அதிக கோபத்திற்கான காரணம் யாது? கோப்பட்டாரு, அது ரொம்ப அதிகமா கோபம் வந்தது எதனால வந்தது?
நான் சொல்லட்டுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
பதில் தான் சொல்லிட்டீங்கல்ல வனஜா. உஷா நந்தினி.
ஆமாங்க மாதாஜி.
உஷா
ஹரே கிருஷ்ணா. யாதவர்கள் இருக்கட்டும், அயோக்கியர்களான கௌரவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையும் அவமதிக்க துணிந்தனர் என்று பகவான் பலராமர் இங்கு கோபத்துடன் குறிப்பிடுகிறார்.
எல்லாரையும் சொன்னா பரவாயில்ல, என்ன சொன்னா பரவாயில்ல, உக்ரசேனன் இவங்களெல்லாம் சொன்னா பரவாயில்ல, கிருஷ்ணரையே அவமதிச்சாங்களே, அதனால இன்னும் அதிகமாக கோபம் வந்தது. அடுத்து 15வது கேள்வி. உலகை தூய்மைப்படுத்தும் புனித தீர்த்தங்களில் சிறந்தது எது? அதன் மூலம் யாது? தூய்மைப்படுத்துறதுலே மிக சிறந்தது எது? அதனுடைய மூலம் யாது? ஜெயசுபத்ரா மாதாஜி.
கங்கை மாதாஜி, மற்றது கிருஷ்ணட்ட பாதத்திலிருந்து வர்றது.
Very good, very good. 16வது கேள்வி. அஸ்தினாபுரத்தை தன் கலப்பையால் இழுத்த பகவான் பலராமர் கங்கைக்கு என்ன உத்தரவிட்டார்?
கிருஷ்ண மாதாஜி சொல்லாங்களா மாதாஜி?
சொல்லுங்க மாதாஜி. சுபாங்கி மாதாஜி.
அதாவது சாம்பனை தவிர இந்நகரில் உள்ள மற்ற அனைவரையும் நீரில் மூழ்கடித்து கொன்று விட வேண்டும் என்று கங்கைக்கு அவர் உத்தரவிட்டார் மாதாஜி.
ஏன்னா இப்ப வந்து சாம்பன் அவருடைய ஆள் இல்ல. அப்ப அஸ்தினாபுரத்துல இழுத்தா அங்க இருக்கிற அஸ்தினாபுரத்துல இருக்கிற சாம்பன் நம்ம குழந்தை, அதுவும் போயிடுமே. அதனால சாம்பனை மட்டும் நீ வச்சுக்கணும், மத்தவங்களெல்லாம் தூக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு கங்கைக்கு உத்தரவிட்டுக்கிறார். ஒரு சின்ன விவரம் தான், ஆனாலும் அதுல வந்து அவர் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கிறாருன்னு பாருங்க. பகவான் எவ்வளவு இது சரியா இருக்கிறார், கவனமா இருக்கிறார். சாம்பனுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது, சாம்பனுக்காக தான் இங்க வந்திருக்கோம், அதனால சாம்பனுக்கு ஒண்ணும் ஆகாம பாத்துக்கோ அப்படின்னு சொல்றார். 17வது கேள்வி. அஸ்தினாபுரம் இழுத்து செல்லப்படும் போது கௌரவர்கள் என்ன செய்தனர்? அஸ்தினாபுரம் இழுத்து செல்லப்படும் போது கௌரவர்கள் என்ன செய்தனர்?
ஹரே
சொல்லுங்க வசந்திமா மகாலிங்கம், சொல்லுங்க மாதாஜி.
தங்களுடைய நகரம் இழுத்து செல்லப்பட்டு கடலுள்ள ஒரு தெப்பம் போல் ஆடிக்கொண்டிருப்பதையும் கங்கைக்குள் விழப்போகும் நிலையில் இருப்பதையும் கண்டு கௌரவர்கள் பீதியடைந்தனர். அவர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தங்கள் குடும்பங்களுடன் சென்று பகவானிடம் சரணடைந்தனர். சாம்பனையும் லக்ஷ்மணனையும் முன்னால் நிறுத்தி கூப்பிய கரங்களுடன் அவர்கள் மனப்பூர்வமாக பகவானிடம் பிரார்த்தனை செய்தனர்.
சரியா சொன்னீங்க, நன்றி. 18வது கேள்வி. பகவான் பலராமரிடம் கௌரவர்கள் செய்த பிரார்த்தனையின் சாரத்தை கூறவும். ரொம்ப அழகா சொல்லலாம். 1 2 3 4 5. சாரம், இந்த பிரார்த்தனையினுடைய சாரத்தை சொல்லணும்னா அப்படியே படிக்கக்கூடாது, சுருக்கமா எசன்ஸா இப்படி பிரார்த்தனை பண்ணாங்க அப்படின்னு சொல்லணும். யார் சொல்ல போறீங்க? முதல்ல படிச்சீங்களா இல்லையான்னு தெரியலையே. எல்லாரும் பேசாம இருக்கிறாங்க. சாரதா மாதாஜி படிச்சீங்களா?
சாரதா மாதாஜி புக்கையே தொடல மாதாஜி ஒரு வாரமா எனக்கு.
சரி சரி.
நம்ம அதனாலதான் பேசாம கம்முன்னு
இருக்கிறீங்களேன்னு பார்த்தேன்.
அதனாலதான் புக்கையே தொடல.
சரி சரி, சுருக்கமா அழகா இது ஒரு பாடம் மாதிரி சொல்லணும்.
கேட்டுட்டுதான்
யார் சொல்றீங்க? பேரை கூப்பிட்டா யார் சொல்ல போறீங்க? எல்லாரும் கப்சிப்புன்னு இருக்கிறாங்க. பெரிய கேள்வின்னு ஒண்ணு.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் சொல்லுங்களா?
சொல்லுங்க. படிச்சிடக்கூடாது, படிக்க கூடாது. உங்க சொந்த வார்த்தையில என்ன மாதிரி பிரார்த்தனை பண்ணாங்கன்னு சொல்லுங்க.
ட்ரை பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
<laughs> அதனுடைய எசன்ஸ சொல்லணும். இதெல்லாம் தான் பாடம் நடத்துற விதமே. இப்போ நீங்க படிக்கும்போது அதுல சுருக்கமா என்ன சொன்னாங்க அப்படியே எடுத்து படிக்கிறது இல்ல, அதே நீங்க
என்ன சொல்றாங்கன்னா மாதாஜி.
சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா. பகவானை பார்த்து நீங்க தான் எல்லாத்துக்கும் ஆதாரமாக நீங்க தான் இருக்கீங்க, உங்களுடைய சக்தியை வந்து நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. பிரபஞ்சத்தோட படைத்தல், காத்தல், அழித்தல் எல்லாத்துக்கும் எல்லாவற்றுக்கும் நீங்கள் மட்டும்தான் காரணமா இருக்கீங்க, வேற எதுவுமே காரணம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து ஆகிய எல்லா லோகங்களும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு விளையாட்டு பொருளாதான் இருக்கு அப்படின்ட்டு எல்லா அதிகாரிகளும் சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க மாதாஜி. அப்புறம் பகவான என்ன சொல்றாங்கன்னா, பூ மண்டலத்திலேயே வந்து என்ன செய்யறீங்க நீங்க, விளையாட்டா உங்களுடைய தலையில தாங்கிட்டு இருக்கிறீங்க, எல்லா பிரபஞ்சமும் உங்கள் உடலுக்குள்ளதான் இருக்கு. அப்ப நீங்க தனி ஒருவரா இருந்து எந்த இருந்து படுத்து ஓய்வெடுக்கிறீங்க அதுல அப்படின்னு சொல்லியிருக்காங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லா ஜீவாத்மா எல்லா ஜீவன்களும் அவரோட ஆத்மாதான், எல்லா சக்திகளும் அவருடையதா அப்படின்னு சொல்லிருக்காங்க. எல்லா பிரபஞ்சத்தையும் சளைக்காமல் அவர் தான் வந்து படைச்சிருக்கிறாரு. அதனால உங்களை நாங்க வந்து சிரம் தாழ்த்தி தலை வணங்கி உங்களை வந்து சரணடைகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, யாருடைய நகரம் வந்து நடுநடுங்கியதோ எவர்கள் மிகவும் துன்பத்துடன் பகவானிடம் சரணடைந்தனரோ அந்த கௌரவர்களால் திருப்திப்படுத்தப்பட்ட பகவான் பலராமர். பலராமர் வந்து கௌரவர்களின் அந்த பிரார்த்தனையால அவர் என்ன செஞ்சிடறாரு, திருப்தி அடைஞ்சிருக்கிறாரு. அதனால அமைதியா அவர்கிட்ட அமைதி அடைந்து அவர்கள்ட்ட அன்பு காட்டினார். அப்புறம் அஞ்ச வேண்டாம், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவருடைய பயத்தை, அவர்களுடைய பயத்தை வந்து போக்கினார் அப்படின்னு சுகதேவ கோஸ்வாமி சொன்னார்.
ரொம்ப அழகா எசன்ஸ கொடுத்துட்டீங்க வசந்தி மாதாஜி, வசந்தி மாதாஜி. இதுல ஒரு வாசகம் வந்து நீங்க தப்பா, அது கரெக்ட் பண்றது என்னுடைய கடமை, அதனால சொல்றேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய சக்தியை நாங்கள் அறிந்தோம் இல்ல, அறியோம், அறிய முடியாது. பகவானுடைய சக்தியை யாராலும் அறிய முடியாது, அறியாது, அறியவில்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா நம்முடைய அறிவுக்கு எட்டின வரைக்கும் நம்ம சக்திமான் அப்படின்னா நம்முடைய அறிவு வந்து கொஞ்சம்தான். அவர் வந்து அனந்த சக்தி. இருங்க.
ஹரே கிருஷ்ண மாதாஜி, அப்ப அந்த இடத்த வந்து திருத்திக்கணுமா மாதாஜி?
அறிவோம்,
உங்கள் சக்தியை நாங்கள் அறிவோம்.
அறியோம், அறியோம்னா அறியவில்லைன்னு அர்த்தம். அறியோம், அறியவில்லைன்னு அர்த்தம்.
ஓகே மாதாஜி.
உங்கள் சக்தியை நாங்கள் அறியோம், அறிந்தோம் இல்ல, அறியோம், எங்களுக்கு தெரியாது. பொதுவா வந்து பகவானை பற்றி அறிய முடியாதுன்றதுதான் பாகவதம் சொல்லுது. ஏன்னா அவர் வந்து நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்டவர். அறிந்திருக்கிறோம், அது கொஞ்சம்தான். 100% அவரை அறிய முடியாது. அவர் காட்டுற அளவுக்கு தான் நம்ம அவரை அறிய முடியும். அதுதான் இங்க அவங்க சொல்றாங்க. அப்புறம் வந்து பிரளய காலத்துலதான் அவர் வந்து எல்லாத்தையும் வந்து உள்ள அடக்கி உள்ள எடுத்துக்கிறார். ஒரு மூச்சுல வெளியே விடுறார், ஒரு மூச்சுல உள்ள எடுத்துக்கிறார். இந்த உலகம் வந்து விளையாட்டு பொருள், உங்களுக்குடைய விளையாட்டு பொருள். அவர் கோபம் கொள்வது கூட எதற்கு கோபம் கொள்றாரு? உலகத்தை வந்து பராமரிக்கவும் பாதுகாக்கவும் தான் கோபப்படுறாரு. அவருடைய கோபம் வந்து பௌதிக கோபம் கிடையாது. இங்க ரஜோகுணத்துல கோபம் வருது பாருங்க, அந்த கோபம் கிடையாது. அவருடைய கோபமும் வந்து உன்னதமானது, ஆன்மீகமானது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான். இந்த மாதிரி அழகா பிரார்த்தனை பண்ணி அவரை வந்து சமாதானப்படுத்திட்டானுங்க கௌரவர்கள். ஓகே, இப்ப 19வது கேள்வி, பொருள் கூறுக. பிரபன்ன பிரபன்ன
18வது கேள்வி. 18
18 விட்டுட்டானா? சரி, 18. 18 தான் இப்ப சொன்னது.
அந்த சுருக்கம் நீ கேட்ட கேள்விக்கு சுருக்கம் 18 தான்.
18 தான். அதான் 19க்கு
ஆமா 18. ஆமா, நான் 18 இன்னொரு தடவை சொல்றேன். சரிங்க மாதாஜி.
சொல்றீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல இல்லைங்க மாதாஜி, நான் 18ன்னு போட்டு வச்சிருந்தாலும்.
சரி சரி. பொருள் கூறுக. சொல்லுங்க.
பிரபன்னை சரணடைந்த சரணடைந்த. ஹரே கிருஷ்ணா.
பாருங்க, பிரபத்தி பிரப்பன்ன இதெல்லாம் வந்து நம்ம சம்பிரதாயத்துக்கு ரொம்ப முக்கியமானது. சரணடைதல்ன்றது ரொம்ப முக்கியம். பகவத்கீதையினுடைய இறுதி அறிவுரை வந்து சரணடைய வேண்டும்ன்றது. அதனாலதான் இந்த பிரப்பன்ன அப்படின்ற வார்த்தை நமக்குள்ள போகணும்னு கேள்வி எடுத்தேன். பிரப்பன்னம் அப்படின்னா சரணாகதி, சரணம், பிரபத்தி சரணம் அடையிறது, சரணடைறதும் சரணடைதான். 20வது கேள்வி, பகவான் பலராமர் ஏன் ஹலாயுதர் என்று அழைக்கப்படுகிறார்? ஹலாயுதர், ஹலா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹலாயுதர்னு ஏன் அழைக்கப்படுகிறார்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சொல்லுங்க.
அவர் கலப்பையை வந்து ஆயுதமாக தன் கையில் வைத்திருப்பதனால் அவர் ஹலாயுதர் என்று அழைக்கப்படுகிறார்.
ஹல் அப்படின்னா கலப்பை, அதனால ஹலாயுதர். நன்றி, சரியா சொன்னீங்க. 21வது கேள்வி, பகவான் பலராமரின் வீரத்தின் அடையாளத்தை எங்கு காணலாம்?
மாதாஜி யாரா சொல்றாங்களா? நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்க மாதாஜி. மங்கள பாவனி.
கங்கையை ஒட்டியுள்ள அஸ்தினாபுர நகரின் தென்பகுதி கண்ணுக்கு புலப்படும் வகையில் மேல் நோக்கி சரிந்து கிடப்பதை இன்றும் காணலாம். இவ்விதமாக அது பகவான் பலராமுடைய வீரத்தின் அடையாளமாக திகழ்கிறது. கிருஷ்ணா.
இப்ப வந்து இப்ப கூட நீங்க அஸ்தினாபுரம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெட்டுப்பட்ட மாதிரி இருக்குமா? அதனால அதை நம்ம வந்து அவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார்ன்றத இப்போ நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். இப்ப பக்தர்களுக்கு இந்த பாடத்துல ஏதாவது கேள்விகள்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
கேளுங்க
மாதாஜி. இந்த 37வது ஸ்லோகத்துக்கு மொழிபெயர்ப்பு இதுல இல்லையே மாதாஜி.
நான் எழுதி வச்சிருந்தேன், நான் போன வாரம் படிச்சேன். நான் ஒன்னா உங்களுக்கு டைப் அடிச்சு அனுப்பிச்சிடுறேன். ஆங்கிலத்துல இருந்து மொழிபெயர்த்து வச்சிருக்கேன். நான் எல்லாருக்கும் டைப் பண்ணி அனுப்பணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். அனுப்பிடுறேன்.
மாதாஜி, அந்த தீர்த்தம் சொன்னீங்களா மாதாஜி, அதுல அது என்னங்க மாதாஜி? நான் சரியா கேட்க மாட்டேன். தீர்த்தம், புனித தீர்த்தம் சொன்னீங்களா?
தீர்த்தங்களில் மிக சிறந்தது எது? கங்கை.
கங்கை. சரி.
அது எங்க இருந்து வருது? பகவானுடைய திருவடியில இருந்து வருது.
சரிங்க மாதாஜி, சரி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம வந்து பலராமரை இந்த பிரார்த்தனையை வச்சு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணலாம் மாதாஜி?
பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். நான் நினைச்சேன், நீங்களும் நினைக்கிறீங்க. பிரார்த்தனைகள் எங்கெல்லாம் வருதோ அதெல்லாம் எடுத்து நம்ம பலராமர்கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். பல்ராம் ஜெயந்தி அன்னைக்கு, பலராம தோன்றிய அவதரித்த நாள் அன்னைக்கு இதை பண்ணோம்னா ரொம்ப பரவாயில்லையே, பக்தர்கள் இவ்வளவு சமத்தா இருக்கிறாங்கன்னு நினைச்சுப்பாரு. பண்ணலாம்.
Thank you.
பாகவதமே பிரார்த்தனை தான். ஒவ்வொரு பக்கமும் பிரார்த்தனையா இருக்கு. நம்ம குறிப்பாக இந்த மாதிரி பிரார்த்தனைகளை குறிப்பு எடுத்து வச்சு உங்களுக்கு பிடிச்ச பிரார்த்தனைகளை நீங்க வந்து சொல்லலாம். சரியா? வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா?
எத்தனாவது ஸ்லோகத்திலிருந்து மாதாஜி எந்த ஸ்லோகம் மனப்பாடம் பண்ணி சொல்றதுங்க மாதாஜி?
மனப்பாடம் பண்றது நம்ம பண்ணலாம்.
இல்ல, பிரார்த்தனை பண்றது எந்தெந்த ஸ்லோகம் மாதாஜி?
பிரார்த்தனைகள்னு இருக்குல்ல, கௌரவர்கள் சொல்றாங்க பாருங்க. கௌரவர்கள் சரணாகதி எடுக்கிறாங்க. அது வந்து இங்க நோட் பண்ணி வச்சிருக்கேன் எனக்கு.
44 மாதாஜி.
44ல இருந்து
34ல இருந்து 50.
இல்ல இல்ல, 49 வரைக்கும். 44, 45, 46.
48 8 வரைக்கும் மாதாஜி. 48 வரைக்கும்.
சரணடைஞ்சோம். 49உம் நல்லா இருக்கு. 49 அவங்க சரணடைகிறது. 44ல இருந்து 49 வரைக்கும்.
Okay Mataji, thank you Mataji.
நீங்க அப்படியே படிக்கலாம். படிச்சு ஓ உங்களுக்கு பலராமர் மேல அன்புன்னா அதை படிச்சு அவரை வந்து, அவர் தான் அனந்த சேஷ், அவரை வந்து மயக்கலாம். இதுலதான் ஓ சுகதேவ கோஸ்வாமி சொல்றார் சரணடைஞ்சாங்க அப்படின்ட்டு. ஓகே, 48 வரைக்கும் தான் பிரேயர். நமஸ்தே சர்வபூதாத்மான் சர்வசக்தி தராவ்யய விஸ்வகர்மன் நமஸ்தேஸ்து துவாம் வயம் சரணம் கதா. இது ஒன்னாவது படிச்சுக்கலாம். இது சரணாகதி பிரேயர். நமஸ்தே சர்வபூதாத்மான் சர்வசக்தி தராவ்யய விஸ்வகர்மன் நமஸ்தேஸ்து துவாம் துவாம் வயம் சரணம் கதா அப்படின்னு சரணாகதி பிரேயர் அது. இதை சொல்லலாம். எதுவுமே படிக்க வரலன்னா 48 மட்டுமாவது படிச்சுக்கலாம். அது தனியா ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சு அதை வந்து படிக்கணும். பாகவத பிரார்த்தனைகள்னு நான் அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். சுலபமா இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள், இப்ப எல்லாரும் ஈஸியா சொல்ல முடியுமே அப்படின்ட்டு அந்த மாதிரி முக்கியமான பிரார்த்தனைகள் அதெல்லாம் எழுதி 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 வச்சு நான் படிக்கிறேன். நீங்களும் அதை படிச்சுக்கலாம். வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? சாம்பனின் திருமணம் முடிஞ்சது. நம்ம அடுத்த பாடத்துக்கு போகலாம். ஹரே கிருஷ்ணா.